அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய திருப்பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இன்று இயேசுவின் அறிவாற்றல் அவருடைய கவனமோடு கேட்பதில் வெளிப்படுகிறது என்பதை பற்றி நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். தொடர்ந்து பத்து நாட்கள் நான் இயேசுவின் அறிவாற்றலை பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். ஒருவருடைய அறிவு, அறிவாற்றல் அவரது ஆளுமையின் சிறப்பு. அறிவு மிக்கவர்களாக நாம், அறிவாற்றல் மிக்கவர்களாக நாம் இருக்க வேண்டும். அதற்கு பல பரிமாணங்கள் இருக்கின்றன. அறிவாற்றல் மிக்கவர்களை இந்த உலகம் தலைவர்களாக ஏற்றுக்கொள்கிறது, அறிவியலாளர்களாக ஏற்றுக்கொள்கிறது, மாபெரும் புரட்சியாளர்களாக ஏற்றுக்கொள்கிறது. அனைத்து தலைவர்களுக்கும் அனைத்து வெற்றியாளர்களுக்கும் அடிப்படையில் அறிவாற்றல் இருக்கிறது. அது கல்வி தகுதியின் வழியாக வந்த அறிவாகவும் இருக்கலாம், அல்லது பட்டறிவு அனுபவ அறிவாகவும் இருக்கலாம். இயேசு அறிவாற்றல் மிக்கவராக இருந்தார் என்று விவிலியம் நமக்கு தெள்ள தெளிவாக சொல்லுகிறது. அந்த அறிவாற்றலின் ஒரு பகுதி கவனமுடன் கேட்டல், லிசனிங் என்று ஆங்கிலத்தில் சொல்கிறோம். கவனமுடன் கேட்பது, செவி சாய்ப்பது. ஒருவருடைய அறிவாற்றலுடைய ஒரு பண்பு அவர் கவனமுடன் கேட்க வேண்டும். அவங்க என்ன சொல்றாங்க? ஒருவர் சொல்வதை கவனத்தோடு கேட்காமல் நாம் பேசினால் நம்முடைய அறிவாற்றலுக்கு அது ஒரு இழுக்கு. ஆகவே மாணவர்கள் பள்ளிக்கூடத்திலே, கல்வியகத்திலே கவனமுடன் கேட்க வேண்டும். நம்முடைய உறவுகளிலே, உறவு தளத்திலே நாம் ஒருவருக்கொருவர் கவனமுடன் கேட்க வேண்டும். லிசனிங். நம்முடைய ஒருவருடைய குறைகளை, மனக்குறைகளை அவர் பகிர்ந்து கொள்கின்ற பொழுது அதை கவனித்து கேட்டாலே போதும், அதுவே அவருக்கு மிகுந்த ஆறுதல் தரும். இயேசு கவனமுடன் கேட்டார். இயேசுவிடம் பலரும் வந்து தங்களுடைய மனக்குறைகளை பகிர்ந்து கொண்டார்கள். இயேசு கவனமுடன் கேட்டார், செவி சாய்த்தார். செவி சாய்த்தல் என்பது இறைவனுடைய ஒரு பண்பு. கடவுள் நம்முடைய கூக்குரலுக்கு செவி சாய்க்கின்றார், குனிந்து கேட்கின்றார். இயேசுவும் கவனமுடன் கேட்டார். பல செய்திகளை சொல்லலாம். ஒன்றே ஒன்று, லூக்கா நற்செய்தி இரண்டு நாற்பத்தி ஆறு. கோவிலில் சிறுவன் இயேசு என்று தலைப்பிடப்பட்டிருக்கிறது. எருசலேம் கோவிலிலே இந்த பனிரெண்டு வயது சிறுவன் இயேசு போதகர்கள் நடுவிலே அமர்ந்திருக்கிறார். அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, அங்கே அவர் போதகர்கள் நடுவில் அமர்ந்து அவர்கள் சொல்வதை கேட்டுக்கொண்டும் அவர்களிடம் கேள்விகளை எழுப்பிக் கொண்டும் இருந்தார். சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்தார். முதல்ல ஒரு அறிவாற்றல் மிகுந்த ஒரு மாணவருடைய, சீடருடைய பண்பு சொல்வதை கேட்பது, கவனித்து கேட்பது. இயேசு அவர்கள் சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்தார் என்று லூக்கா பதிவு செய்திருக்கிறார். உங்களுக்கு அமைதி உரித்தாக.